கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை நாம் எப்போதும் ஸ்தோத்தரிக்கிறவர்களாக, ஆண்டவரை துதிக்கிறவர்களாக, ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த வாழ்விற்காக, இந்த ஜீவனுக்காக நாம் நன்றி பலிகளை செலுத்துறவர்களாக இருக்கிறோம். அவருக்குரிய கனத்தை கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவருக்கு நாம் எப்படியெல்லாம் நன்றியை செலுத்தலாம், கனத்தை செலுத்த முடியும் என்று நாம் பார்க்கிற போது வேதம் இந்த நாளில் அழகாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஆண்டவரை எப்படி நாம் கனம் பண்ண முடியும் என்று பார்க்கிற போது இந்த நாளிலே உன் பொருட்களாலே உன் விளைவின் முதற் பலனாலே ஆண்டவரை கனம் பண்ணு என்று வேதம் நமக்கு ஒரு ஆலோசனையை கொடுக்கிறது. அல்லேலூயா. நாம் எப்போதும் ஆண்டவரை கனம் பண்ணுகிறோம். எப்படி கனம் பண்ணுகிறோம் என்றால், நம்முடைய வாயினாலே ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்களாக, ஆண்டவருக்கு நன்றிகளை செலுத்துகிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, உன் பொருளாலும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு கொடுத்த அவருடைய ஆசீர்வாதத்தினாலே, அவர் நமக்கு கொடுத்திருக்கிற பொருளிலே அவருக்கு உரியதை நாம் செலுத்துகிறோமா அல்லது அவருக்கு நாம் கொடுக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதில் கொடுத்து ஆண்டவரை கனம் பண்ண வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் எப்போதுமே ஆண்டவரிடத்துல கேட்கிறவர்களாக இருக்கிறோம், ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஆண்டவருக்கு நாம் கொடுக்க நினைக்கிறோமா அல்லது ஆண்டவருக்கு கொடுக்க நமக்கு மனது வருகிறதா என்பதை நம்ம என்ன பண்ணோம், சிந்தித்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நாம் என்ன பண்ணுமா, முதற் பலனை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். முதலாவது ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். பெஸ்டானதை ஆண்டவருக்கு நாம் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் ஆண்டவருக்கு கொடுக்கணும், பெஸ்ட் ஆண்டவருக்கு நாம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் கொடுப்பதை வைத்துதான் அவர் என்ன பண்ண போறது இல்லை, வாழ போறது கிடையாது. ஆனால் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறவராக, நம்முடைய கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். எனவேதான் நாம் உற்சாகம் உள்ளவர்களாய் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி உற்சாகமாய் நாம் கொடுக்கிறவர்களாக இருக்கிற போது என்ன நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று அதுக்கு அடுத்த வசனம் அழகாக சொல்லுகிறது. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. உன்னுடைய களஞ்சியங்கள்னா உன்னுடைய என்ன பண்ணுது, உன்னுடைய நீ சேர்த்து வைக்கிறது என்ன பண்ணும், பூரணமாய் இடம் இல்லாமல் போக மட்டும் என்ன பண்ணும், அது அது பூரணமாய் என்ன பண்ணும், முழுமையாக அது நிரம்பும். உன்னுடைய ஆலைகள் என்ன பண்ணும், திராட்சை ரசம் புரண்டோடும் என்று சொல்லு. வழிந்தோடும் இல்லை, புரண்டு ஓடும். வழிந்து ஓடுதுன்னா கூட கொஞ்சமா என்ன பண்ணும், வழிந்து ஓடும். இது புரண்டு ஓடுகிறது. அவ்வளவு அபிர் அந்த அளவுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு, அதிக அதிகமாய் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். மல்கியா மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல ஆண்டவர் அழகாக சொல்றாரு, உங்களுடைய தசம பாகங்களை ஆலயத்திற்கு கொண்டு வாருங்கள், அப்போது நான் என்ன பண்ணுவேன், உங்களுடைய இடம் கொள்ளாமல் போக மட்டும் உங்களை நான் ஆசீர்வதிக்க மாட்டேனோ என்று என்னை சோதித்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. நீ குடு, நீ கொடுத்து பாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேனா இல்லையா என்று என்னை சோதித்து பாரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நம்ம என்ன பண்ணோம், கொடுக்கிறவர்களாக, முதல் பலனை கொடுக்கிறவர்களாக நாம் இருப்போம். கொடுப்பதில் உற்சாகம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். கொடுக்கிற போது எப்போது நமக்கு தயக்கம் வருகிறது, அதுல எப்போது நாம் முரண்படுகிறோம் என்றால், ஒன்று நம்முடைய சுயநலத்திற்காக நம்ம என்ன பண்ண மாட்டோம், ஐயோ நாளைக்கு நம்ம என்ன பண்றது அப்படின்னு என்ன பண்றோம், கடவுளுக்கு உற்சாகமாய் கொடுப்பது கிடையாது. இரண்டாவது, எப்படிப்பட்ட சூழ்நிலையால நாம் கொடுக்காம இருக்கிறோம் என்றால், நாம் கொடுக்கிற காணிக்கை கடவுளுக்கு எப்படி போய் சேருகிறது என்பதிலே ஒரு சிக்கல் இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப நாம் கொடுக்கிற காணிக்கை அது யாருக்காக கொடுக்கிறோம் அது என்றால், முதலாவதாக அது ஆலயத்தினுடைய பணிகளுக்காக அதை நாம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். இரண்டாவது, ஊழியக்காரர்களுக்காக நாம் அதை கொடுக்கிறோம். ஏனென்றால் அவருடைய தேவனுடைய பணியை செய்கிறவர்களாக இருக்கிறபடியினால அவர்களை நம்ம என்ன பண்ணோம், அவர்களுடைய தேவைகளை நாம் சந்திக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதத்துல பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவர் ஆசாரியர்களுக்காக அநேக ஆசீர்வாதங்களை அவர் வைத்திருக்கிறார். இது ஆசாரியனுக்கு போய் சேரும், இது ஆசாரியனுடைய குடும்பத்திற்கு போய் சேரும் என்று என்ன பண்றார் ஆண்டவர் மோசேயின் மூலியமாக அதை திட்டங்களை ஆண்டவர் என்ன பண்ற சட்ட திட்டங்களை ஆண்டவர் வகுத்து இருக்கிறார். எனவே அவருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்களுக்கு என்ன பண்ணும், அது போய் சேருகிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்கப்புறம் அது என்ன பண்ணும், அந்த ஏழை எளிய மக்களை அது போய் சேருகிறதாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் கொடுக்கிறவர்கள் உற்சாகமாக கொடுக்க வேண்டும். அதை பயன்படுத்துகிற ஊழியக்காரர்கள் என்ன பண்ணும், பொறுப்போடு அதை பயன்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது கொடுப்பவர்கள் என்ன பண்ணுவாங்க, உற்சாகமாக கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். அல்லேலூயா. எனவே நாம் கொடுக்கிற பணம் ஆலயத்தினுடைய தேவைகளுக்காக, ஆண்டவருடைய ஊழியர்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக பயன்பெறுகிறது என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. கொடுங்கள், நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். எனவே நீங்கள் ஆண்டவரிடத்துல கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, ஆண்டவருடைய ஊழியத்திற்காக, ஆண்டவருக்காக என்ன பண்ண நீங்க கொடுக்கிறவர்களாக, ஆண்டவருடைய ஆலயத்திற்காக கொடுக்கிறவர்களாக, அதுவும் உற்சாகமாய் கொடுக்கிறவர்களாக நீங்கள் மாறுங்கள். அப்போது கொடுக்கிற போது ஆண்டவர் சொல்றாரு, என்னை நீ சோதிச்சு பாருன்னு சொல்றாரு. இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆண்டவர் என்ன பண்றாரு, உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த நாளில கொடுத்த வார்த்தையின்படி உன் பொருட்களாலும் உங்களுடைய முதற் பலனாலும் கர்த்தரை என்ன பண்ணுங்க, கனம் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை பூரணமாய் ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த நாளுக்கான தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.